Hello friends, welcome to Hema Rao kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க. நம்ம தோசைக்கு அரிசி ஊற வச்சுக்கலாம். நாளைக்கு Dosai சுடலாம் அப்படின்னால நான் வந்து ரெண்டு கப்பு ரைஸ் எடுக்கிறேங்க. பச்சை அரிசி தான், சரிங்களா? ஒரு கப்பு இதில் போட்டேன், இன்னொரு கப்பு போடுறேன். ஒரு கப்பு போட்டாச்சுங்க, இன்னொரு கப்பு, ரெண்டு கப்பு அரிசி போட்டோம். இதிலே நம்ம பாதி கப் உளுந்து போட்டுக்கலாம். நான் அரை கப்பு உளுந்து போட்டுக்கிறேன். இதுலேயே அளந்துங்க, ரெண்டு கப் அரிசி அரை கப் உளுந்து இதிலே போட்டுக்கலாம். இப்போது அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ நான் அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டேங்க. இதை வாஷ் பண்ணி ஒரு அஞ்சு ஹவர் ஊற வச்சுட்டு அரைக்கும் போது காட்டுறேங்க. ஓகே, பார்க்கலாம். பாருங்கள், நம்ம நைட்டு ரெண்டு கப் அரிசி அரை கப் உளுந்து அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டு ஊற வச்சிட்டோம், சரிங்களா? இப்போ நான் காலையில் ஆட்டி வைக்கிறேன். இது நான் டின்னருக்கு தாங்க பண்ணுறேன். நம்ம ஈவினிங் Dosai சுடுவோம். அதனால் இப்போது அரைச்சி அரைச்சிட்டு வந்துடல. இதை அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இது ரெண்டு பேட்சாக பண்ணி நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், ஒரு பேட்ச் நல்லா அரைச்சிட்டாங்க தோசைக்கு. நான் குக்கரில் தாங்க ஊற்றி வைக்க போகிறேன். ஏன்னா டெல்லியில் வீட்டுக்குள்ளவே ஏழு டிகிரி ஆறு டிகிரி ஆகிடுதுங்க. மாவு பொங்காது. அதனால குக்கரில் போட்டு நாங்கள் மூடி வச்சிட்டோன்னா காற்று போகாது. கொண்டு மூடி வச்சிட்டோன்னா நல்லா பொங்குங்க அரிசி. அதனால தான். இல்லைன்னா இங்கே வின்டர் சீசன் மாவு பொங்கவே பொங்காது. ரெண்டு நாள் ஆனாலும் அப்படியே இருக்குங்க மாவு. இந்த பெங்களூரில் இருக்கிறவங்க, டெல்லியில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி தாங்க நாங்கள் பொங்க வைப்போம். ஏன்னா அது காற்று போகாது இல்லைங்களா, நல்லா அடப்பாக இருக்கும், சீக்கிரம் பொங்கிடும். அதனால தான் நான் குக்கரில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த பேட்சும் அரைச்சிட்டு நான் உங்களுக்கு பார்க்கலாம். ஒரு அரை சம்மச் அரை டீஸ்பூன் நம்ம சர்க்கரை போட்டுப்போங்க. சர்க்கரை ஏன் போடணுன்னா தோசையில் நல்லா இந்த ப்ரௌனாக வருது பார்த்தீங்களா, கோல்டன் கலர் அது வரும். அதனால தான் சர்க்கரை போடணும். நம்ம யோசிப்போம் வீட்டிலலாம் ஏன் ப்ரௌனாக வருதுல கோல்டன் கலர், அதுக்கேற்ற ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போது நல்லா கையை கொண்டு அடைச்சி நம்ம கலக்கலாம். ஏன்னா அப்போ தான் நம்ம சூட்டில் நல்லா சீக்கிரம் மாவு பொங்கி வருங்க. சர்க்கரை வந்து உங்கள் இஷ்டம், போட்டால் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் அந்த கோல்டன் கலர் வரத்துக்காக தாங்க போடுறேன்.
இப்போ இதை மூடி வச்சிடலாம். சுடும் போது பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ நான் குக்கரை மூடியை போட்டு மூடி வச்சிடுறேன். இது பொங்கி வந்துட்டு நம்ம சோடாலாம் யூஸ் பண்ணவே தேவையில்லைங்க. பொங்கலைன்னா தான் கொஞ்சம் ஈனோ சால்ட்டு, இல்லைன்னா கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு பிஞ்சு சோடா அப்படி போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, இது பொங்கிடும். நான் முடிஞ்ச அளவு சோடாலாம் அவாய்ட் பண்ணுவேங்க. தேவைன்னா தான் போடுறது, இல்லைன்னா அப்படியே நம்ம அது பொங்கிடுச்சுன்னா அப்புறம் நமக்கு தேவையே இல்லை சோடாலாம். பொங்குறதுக்காக தானே நம்ம சோடா போடுறது. ஓகே, போடும் போது பார்க்கலாம். இப்போ நம்ம மாவை பார்த்துக்கலாங்க. மாவு ஓரளவு நான் ஒரு வாட்டி செக் பண்ணிட்டேன், பொங்கி வந்துருச்சு பாருங்கள். சரிங்களா? இப்போ Dosai ஊற்ற இது ரெடியாக இருக்குது. சரிங்களா? இதை வச்சிடலாம். நம்ம ஒரு தோசைக்கு ஒரு Chutney பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி Chutney தாங்க பண்ணுறேன். நம்ம பார்த்துக்கலாம். கடாய் வச்சுட்டேன், அடுப்பத்தை வச்சிட்டேன். தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாங்க. இப்போ அதுக்கு போடுறதுக்கு நான் ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு ஒரு டீஸ்பூன் முழு தனியா, ஒரு வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பூண்டு பல், ஒரு நாலு காஞ்ச மிளகா, இப்போது ஒரு நாலு தக்காளி மீடியம் சைஸு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காங்க, உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். சரிங்களா? பார்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் சூடாயிட்டு இப்போ நம்ம சீரகம் போட்டுக்கலாங்க. இப்போ தனியாவும் போட்டுக்கலாம். நல்ல ஒரு ஸ்மெல்லு, குட் ஃப்ளேவர் நல்லா இருக்குங்க. அது செஞ்சு பாருங்கள். இப்போது பூண்டும் போட்டேங்க நான். இப்போ வெங்காயம் கட் பண்ணி அதோடவே சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு வதங்கும் போதே நம்ம வெங்காயத்தையும் போட்டுடலாங்க பொடியாக. இதுலேயே கட் பண்ணி போட்டுடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதுங்க, கோல்டன் கலர்லாம் ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் நம்ம நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம், அதுவும் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா அதையும் போட்டுடலாங்க. அது கொஞ்சம் வதங்கிட்டா இப்போ நம்ம தக்காளியும் கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கேங்க, கழுவின்னு வந்துட்டேன். இப்போ கட் பண்ணிவிட்டு போட்டுடலாம். நல்லா வதங்கிட்டு பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துடுது. இப்போ தக்காளியும் நம்ம சேர்த்துடலாம்.
இதில் நம்ம இந்த சட்னிக்கு வேண்டிய உப்பு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, உப்பு நான் தேவையான அளவு போடுறேங்க. வதங்கட்டும். உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போடும். ஒரு கிளறு கிளறிடலாங்க. ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நல்லா வதங்கட்டங்க. இந்த தக்காளி வதங்கி வரணும். ஒரு ரெண்டு ஒரு நிமிஷமாவது ஆகும் இது வதங்கட்டும். இப்போ நம்ம இந்த சட்னிக்கு வேண்டிய தேங்காய் நான் கட் பண்ணி வந்துடுறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கோங்க பொடிசா துண்டு, இல்லைன்னா உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேங்க. அப்புறம் ரொம்பவே ருசியாக லிமிட்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. வதங்கிடுத்துங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும். Chutney அரைச்சிக்கலாம். நான் பாருங்க ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொடிசாக கட் பண்ணி வச்ச தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ நான் Chutney ஆறுன்னு அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டு பார்க்கலாங்க. ஆறிடுத்துங்க. இப்போ நம்ம தேங்காய் கூட இதையை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அப்புறம் தாளிக்கிறதையும் பார்க்கலாங்க. Chutney அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ நம்ம ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு கால் டீஸ்பூன், ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், கருவேப்பிலை ஒரு நாலு இலை கிள்ளி போட்டாச்சு. இப்போ இதில் ஊற்றிடுவாங்க. அவ்வளோதான், Chutney ரெடி. இப்போ நான் Dosai சுட்டு கா இப்போ நம்ம Mini Dosa சுடலாங்க. இன்றைக்கி எப்போவுமே Dosai தான் சுட்டுட்ருக்கோம். அதனால் இப்போது குட்டி குட்டி தோசையாக சுடலாம். இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் லன்ச் பேக் பண்ணுறதுக்கு என் தங்கச்சி பையன் ஒருத்தன் இருக்கான். அவனுக்கு ரொம்ப குட்டி குட்டி தோசைனா ரொம்ப இஷ்டம். அதனால் குழிப்பணியாரத்தில் அப்படியே ஊற்றி ஊற்றி சுட்டு கொடுப்போம். சரி, இப்போ நான் உங்களுக்கும் அந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. அப்புறம் பெரியவங்களுக்கு நார்மலாக Dosai ஊற்றிக்கலாம். சரிங்களா? கல் சூடாகட்டும், பார்க்கலாம். சூடாயிடுத்துங்க. இப்போ மாவு ஊற்றிக்கலாம். பாதி தான் ஊற்றணும். இப்போ இதை இப்படி ஆப்பம் எப்படி நம்ம பண்ணுறோம் அது மாதிரி ஒரு ரெண்டு செகண்ட் மூடி வச்சிடலாங்க. இப்போ இதை லைட்டாக இதில் எண்ணெயை இப்படி ட்ராப் ட்ராப்பாக ஊற்றிக்கோங்க. எப்படி நம்ம குழிப்பணியாரத்துக்கு விடுவோம் அதே மாதிரி தாங்க. இப்போ ரெண்டு செகண்ட் பொறுத்து நம்ம எடுத்துடலாம். வெந்துடுத்து இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நான் இன்னும் ஒரு ரெண்டு மூணு அதே மாதிரி பேட்ச் சுட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. ரொம்ப ஈஸி, பழக பழக வந்துடுங்க. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு மூணு பேட்ச் சுட்டுட்டு நான் காட்டுறேன். நான் இன்னொரு தடவை காட்டிடுறேங்க. அப்படி உங்களுக்கு மாவு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துருங்க, சரிங்களா? இப்போ இதை சுற்றிக்க ஸ்லோ பண்ணிடுங்க. மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம செய்த Mini Dosa ரெடி ஆகிடுத்துங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நார்மலாக நம்ம செய்யறது நார்மல் Dosai சாப்பிடுவோம். குழந் குழந்தைங்களுக்காக தான் இதை செஞ்சது, சரிங்களா? அவங்களுக்கு எப்பவுமே நம்ம டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சாப்பிடுவாங்க. இல்லைன்னா குட்டி குட்டியாக அழகாக இருக்குது mini idli, mini dosa, mini kozhukattai அப்படின்னு சாப்பிடுவாங்க. அதனால் அவன் வரும்போதெல்லாம் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவேன். அதனால் நீங்களும் குழந்தைங்களுக்கு உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக தான் இதை நான் காட்டுறேன், சரிங்களா? குழந்தைங்களாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக தாங்க நான் பண்ணி காட்டுறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற Video உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். மீண்டும் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.